அனைவருக்கும் வணக்கம். நான் சண்முக சுந்தர், சேலத்துல இருந்து. என்கே பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒரு ஃபேண்டாஸ்டிக் சப்ஜெக்ட், ரியல், அதாவது அந்த பேரியல்ல ஒரு ரியலான ஒரு விஷயம், ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டாக இருக்கும், ஒரே அடி தான். அப்படி இருந்தா இப்படி இருந்தா அந்த ஆசிலேஷனுக்கே இடம் கிடையாது. ஒரே கிரக சேர்க்கை, ஒரே பரிகாரம், ஒரே செயல், SUCCESS. இதுதான் என்கேவி. அந்த கன்ஃபியூஸுங்கிற பேச்சுக்கே இடம் இருக்காது. இப்போ என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் ஒருத்தங்க ப்ரொமோஷன் இல்லைன்னு என்கிட்ட வராங்க. ஒரு 12 இயர்ஸாக அவங்களுக்கு ப்ரொமோஷன் இல்லை, கவர்மெண்ட்டில் ஒரு நல்ல போஸ்டிங் போயிருக்கக்கூடியவங்க, ஆகவே இல்லை. பார்த்துட்டு கிரக சேர்க்கை பார்த்துட்டு சுப்பிரமணியருக்கு போங்க, சுப்பிரமணியரை பார்த்துட்டு மணி வாங்கி கட்டுங்க, கட்டிட்டு வந்து இந்த கிழமை போயிட்டு ப்ளஸ் வந்து கோதுமை தானம் கொடுத்துட்டு கண்ணாடி உடைக்க சொன்னேன். ஆயிடுமா சார்னு கேட்டாங்க. வெட்டொன்று துண்டு ரெண்டு தான் போயிட்டு வாங்கினேன். 10 டேஸில் ப்ரொமோஷனுக்கு லிஸ்ட் வந்துருச்சு. இன்றைக்கி ஃபேண்டாஸ்டிக்கான ஒரு ரிசல்ட்டை கொடுத்துச்சு. அதே மாதிரி இன்னொரு எக்ஸ்பீரியன்ஸ் பார்த்தீங்கன்னா, ஃபிசிக்கல் டிசீஸில் நம்ம ஏன்னா ஃபுல்லாக இந்த ஃப்ளவர் ரெமடிஸ் பார்க்குறதுனால ஃபிசிக்கல் டிசீஸ் ரிலேட்டடாக நம்ம ரிசர்ச் பண்ணுறோம். இதில் பார்க்கின்சன் எங்கிட்ட ஈரோட்லேருந்து ஒரு கிளைண்ட் வந்தாங்க. அவங்களுக்கு மெடிசன் கொடுக்கல. இதே மாதிரி ஒரு கிரக சேர்க்கை, செவ்வாய் சனி கிரக சேர்க்கை கொஞ்சம் ஹார்டாக இருக்குன்னு சொல்லிட்டு பாலசுப்ரமணியரை போய் பார்க்க சொன்னேன். அவங்க பார்த்துட்டு வந்து என்ன சொன்னாங்கன்னா, வித்தின் 3 டேஸில் அந்த பார்க்கின்சன் அந்த நடுக்குவாதம் 50% குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொன்னாங்க. இதுதான் என்கேவியோட ஃபென்டாஸ்டிக் சப்ஜெக்ட்டு. அந்த வெற்றிங்கிறது அதுதான், கன்ஃபியூஸே இருக்காது. அதே மாதிரி நம்மளுக்கு யூஸ் பண்ணுறதுக்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். அதே மாதிரி இன்னொரு பக்கம் வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸில் ஒரு லேடி, ஃபீமேல் லேடி, அவங்களுக்கு வந்து கொஞ்சம் ஹராஸ்மெண்ட்டு, டார்ச்சர். அவங்களுக்கு அவங்க வேலையை விட்டு போயிடலாமான்னு இருக்கிறீங்களான்னு கேட்டேன். ஜாதகத்தை பார்த்துட்டு ஆமான்னு சொன்னாங்க. அவங்களுக்கு வந்து தானிய பரிகாரம் கொடுத்தேன், இதை கையில் வச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு. இன்னைக்கு வரைக்கும் ஸ்மூத்தாக போயிட்டுருக்கு. அந்த டார்ச்சர் பண்ண வரைக்கும் ஆஃபீஸுக்கே வர்றதில்ல, வந்தாலும் ஓடிடுவார். அது மாதிரி நிறைய சேஞ்சஸை கொடுத்துருக்கு. இன்னும் நிறைய கிளைண்ட்டுக்கு நிறைய ஃபீட்பேக் இருக்குது. சதீஷ் சார் ஃபேண்டாஸ்டிக்காக இருக்கும், ஒரே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம எப்படி இந்த ஒரு கிளைமேக்ஸ் போகிற மாதிரி அப்படியே சீட் நுனியிலே உட்காந்துட்டு அடுத்து என்ன கொடுப்பாரு, அடுத்து என்ன, அடுத்து என்ன, அடுத்து என்ன அப்படின்னு 6 நாளும் போகும். Miracle man. நன்றி, வணக்கம்.